வேலை விஷயத்துல தொழில் விஷயத்துல நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு, அட்டகாசமா இருக்கு. லாபம் அதிகரிக்கும், பணவரவு பல இடங்கள்ல இருந்து வந்து சேரும். வேலை இல்லாதவங்களுக்கு எல்லாம் வேலை கிடைக்கும் மாசமா இந்த மாசம் அமையும். வணக்கம் என் அன்பு நேயர்களே, இப்ப நம்ம பார்க்க போறது கன்னிராசிக்காரர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆகஸ்ட் மாதத்திற்கான பலன்கள். எந்த விஷயம்லாம் சூப்பரா நடக்கும், எதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இந்த மாசத்துக்கு அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்டமான நாட்கள், பிரச்சனைக்குரிய நாட்கள், இதை பத்தி நம்ம டீடைலா பார்க்க போறோம். குறிப்பா கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிக சிறந்த மாற்றத்தையும் வளர்ச்சியையும் தரும் மாசமா நீங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னு வச்சுக்கலாம். முக்கியமா சொல்ல போனாக்கா பர்சனல் லைஃப், சொந்த வாழ்க்கையில இந்த லவ்வர்ஸ் கிட்ட திருமணமான கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே விலகி வளமான உறவு ஏற்படும், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஒரு எமோஷனல் பாண்டிங் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஏற்கனவே இருந்த பிரச்சனைகளை சரி செஞ்சு அதனால் ஏற்பட்ட காயங்களுக்கு மருந்து போடும் விதமாக ஒரு சந்தோஷமான காலகட்டமா இந்த மாசம் உங்களுக்கு அமையும். அதனால உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே கொஞ்சம் சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலுமே இந்த காலகட்டத்துல தந்திரமாக உங்களை வெற்றி பெறுவதற்காக உங்களுடைய போட்டியாளர்கள் வேலை செய்யற இடமா இருக்கலாம், தொழில் செய்யற இடமா இருக்கலாம், கூட படிக்கிறவங்களா இருக்கலாம், இல்ல ஏதாவது ஸ்போர்ட்ஸ்ல காம்படிஷன்ல இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இந்த பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, நடன போட்டி, இந்த மாதிரி ஏதாவது போட்டியில இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, ஆப்போசிட்ல இருக்கிறவங்க ஏதாவது ஒரு தந்திரம் பண்றாங்க, அதை நம்ம எப்படி துணிச்சலோட ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்ற விஷயத்த உங்களுக்கு இந்த மாசத்துல குரு பகவானும் சரி, சுக்கிர பகவானும் சரி, உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவானுமே உங்களுக்கு துணையா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய செல்ஃப் கான்பிடன்ஸ், தன்னம்பிக்கை உயரும் மாசமா இது இருக்குங்க. அதே நேரம் ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க பணத்தை இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னாக்கா லாபகரமான முதலீடா இல்ல இதுல ஏதாவது ஆபத்து இருக்கா, இந்த மாதிரி ரெண்டையுமே கம்பேர் பண்ணி எது கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா பணத்தை நீங்க இன்வெஸ்ட் பண்றது உங்களுக்கு நல்லது. ஏன்னாக்கா ஒரு சைட்ல சனி பகவான் கெண்டக சனி பகவானா இருக்காரு. ஓகே, கரண்ட் பிளானட்டரி பொசிஷனை பார்த்துடலாம். இந்த ஆகஸ்ட் மாசத்துல கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்காருங்க. இது இதுக்கு முன்னாடிலாம் நீங்க ரொம்ப ஸ்லோவா இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வேலையில கொஞ்சம் ஸ்பீடை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பாசிட்டிவ் சைட்ல. நெகட்டிவ் சைட்ல என்ன அப்படின்னாக்கா செவ்வாய் பகவான் அப்படின்னாலே ஸ்பீடு, அவர் ரொம்ப சூடு. அதெல்லாம் நீங்க பேசும்போது ரொம்ப ஸ்பீடா பேசுவீங்க, சூடா பேசுவீங்க, காட்டமா பேசுவீங்க. நீங்க சாஃப்டா பேசணும்னு நினைச்சா கூட வெளியில வர வார்த்தைகள் ரொம்ப ஹார்ஷா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா நீங்க பேசாம இருந்தாலே அந்த பிரச்சனை இருக்கிற இடம் தெரியாம காணாம போயிடும். பிரச்சனையை நம்ம பேசி சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு நீங்க பேச ஆரம்பிச்சீங்க அப்படின்னாக்கா சின்னோண்டு இருக்கிற விஷயத்தை ஊதி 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 பெருசாக்குற மாதிரி அந்த பிரச்சனையே பெருசாகிற காலகட்டமா இந்த மாசம் உங்களுக்கு அமையுங்க.
இது மட்டும் தான் உங்களுக்கான வார்னிங். மற்றபடி உங்களுடைய ராசியில இருந்து இரண்டாவது இடத்துல குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்காரு. சந்திர பகவான்னா யாரு? மனோகாரகன். உங்களுடைய புத்திய, உங்களுடைய மனநிலைய சரியா வைத்துக் கொள்ளக்கூடியவர். அவர் இந்த இடத்துல இருக்கிறது உங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். ஆறாவது இடத்துல ருணம், ரோகம், சத்ரு ஸ்தானத்துல ஒரு பாவ கிரகம், ஒரு அசுர கிரகம், ஒரு ராட்சச கிரகம், சுகபோகங்களை வாரி வழங்கும் கிரகம், எதா இருந்தாலும் சரி பெருசு பெருசா செய்யணும் அப்படின்னு தூண்டக்கூடிய கிரகம் ராகு பகவான் அந்த இடத்துல இருக்கிறது உங்களுக்கு சூப்பருங்க. உங்களுடைய ருணம், ரோகம், சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய நோய்கள், எதிரிகள், கடன், இந்த விஷயத்துல உங்களுக்கு தகுந்த பாதுகாப்பு கொடுத்து வருமானத்தை பெருக்கி அந்த வருமானத்தின் மூலமாக உங்களுடைய கடன்களை அடைக்கவும் முடியும், உங்களுடைய உடல் நலனை சரி செஞ்சுக்கவும் முடியும், உங்களுடைய எதிரிகளை உங்ககிட்ட இருக்கிற அந்த பாசிட்டிவிட்டி மூலமாகவே உங்களை விட்டு விலகி செய்ய வைக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். எது எப்படியோங்க பணப்புழக்கம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லாவே இருக்குங்க. நெக்ஸ்ட் மிகப்பெரிய ராஜகிரகம் மனைவி, மக்கள், சுய தொழில், கூட்டாளி, நண்பர்கள் ஸ்தானத்துல தொழிற்காரகன், ஆயுட்காரகன், கர்மகாரகன் சனி பகவான் இருக்காரு. இது நான் முன்னாடியே சொன்ன மனைவி, மக்கள், சுய தொழில், கூட்டாளி, நண்பர்கள், இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லாதாங்க இருக்க போகுது. டிசிஷன் எடுக்கும் போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னாக்கா சனி பகவான் கெண்டக சனி பகவானாக இருக்காரு. ஒரு இடத்துல வேலை செய்றீங்க அப்படின்னாக்கா இதோட சம்பளம் நிறைய அந்த இடத்துல கொடுக்குறாங்களே, அங்க போலாமா, என்னடா வேலை இது, எப்ப பார்த்தாலும் தொல்லை பண்ணிட்டே இருக்காங்களே, இந்த இடத்துல வேலை செய்யறதுக்கு சும்மா போய் வீட்லயே சும்மா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எண்ணம் தோன்றும். அந்த மாதிரி டிசிஷனை எடுக்காதீங்க. ரொம்ப யோசிங்க. யோசிச்சு ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு பல முறை பல பேர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறமா பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது இந்த காலகட்டத்துல. பத்தாவது இடத்துல சுக்கிர பகவான் மற்றும் குரு பகவான் இருக்காங்க. சுக்கிரன் யார் அப்படின்னாக்கா லக்ஸூரியான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய, இல்லறத்துல சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய, குடும்பத்துல குதூகலத்தை ஏற்படுத்தக்கூடிய, கலைகளில் நாட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய, ஏகப்பட்ட திறமைகளை வளர்த்துக்கக்கூடிய, தொட்டதெல்லாம் பொன்னாக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லலாங்க. சுக்கிரன் அசுரர்களின் குரு, ராட்சசர்களின் குரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு விஷயத்தை நீங்க முடிக்கணும் அப்படின்னாக்கா எப்படியாவது முடிக்கிறதுக்கான சக்தி அவர் கொடுப்பாரு. கூடவே அவருடன் தேவர்களின் குருவான குரு பகவான், ஜூபிட்டர் பிளானட், வியாழன் கிரகம் இருக்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வேலையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னாக்கா பத்தாவது இடத்துல இருக்கிற குரு ஒரு சிலருக்கு பதவியை பறிப்பார், வேலையில பிரச்சனைகளை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதி இருக்கு. அதனால வேலையில பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசுங்க. மற்றபடி நீங்க ஏதாவது சொந்தமா தொழில் செய்றீங்க, யாருக்கிட்டையுமே கை கட்டி வேலை செய்யாம ராஜாவா ஓனரா இருக்கீங்க அப்படின்னாக்கா பிரச்சனையே கிடையாதுங்க. அடிச்சதுங்க ஜாக்பாட்டு, பணம் பல வழிகள்ல இருந்து வந்து சேருங்க, பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். பதினோராவது இடத்துல சூரியன் மற்றும் புதன் பகவான் இருக்காங்க. அதுதான் மூத்த சகோதரர் மற்றும் லாபஸ்தானம். இந்த இடத்துல இவங்க இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். மூத்த சகோதரர், அண்ணன் அல்லது அவர்களுக்கு இணையான ஒரு நபர்களால், நண்பர்களால், கூட வேலை செய்யறவங்களால, கூட படிச்சவங்களால உங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க.
உங்க ராசியில இருந்து பன்னிரெண்டாவது இடத்துல கேது பகவான் ஞானக்காரகன், ஸ்பிரிச்சுவல் கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்மீக கிரகம் இருக்கிறது. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ரெண்டே வழிதாங்க. கடவுளுடைய நம்பிக்கையோட எந்த விஷயத்தை தொட்டாலும் வெற்றி. இல்லாம ஏதாவது அடிக்ஷன்ல போயிட்டீங்க, என்னடா ஒரே பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேற ஏதாவது விஷயத்துல நீங்க உங்களுடைய மைண்ட உங்களுடைய திங்கிங்க செலுத்துனீங்க அப்படின்னாக்கா அது வேற மாதிரி முடிஞ்சிரும். அதனால கடவுள் மேல இந்த காலகட்டத்துல நம்பிக்கை வைங்க. கடவுள் உங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே செய்வாருங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாசம் பிறகுதுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், பிசினஸ் செய்யறவங்களுக்கு, சொந்தமா ஓனரா இருக்கிறவங்களுக்கு, ராஜாவா இருக்கிறவங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய அடிப்படையில பணத்தை போட்டு பணத்தை எடுக்கிறீங்க, ஏதாவது ட்ரேடிங் இது மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்றீங்க அப்படின்னாக்கா கவனமா சிந்திச்சு எடுக்கப்பட்ட முடிவுகள் பணம் விஷயத்துல லாபத்தை பல மடங்கு அதிகரிச்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்லாங்க. வேலை செய்யறவங்க இதுக்கு முன்னாடி எல்லாம் எட்டு மணி நேரம் வேலை அப்படின்னாக்கா ஒரு ரெண்டு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வேலை செய்யற மாதிரி இருந்திருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்துல கொஞ்சம் வேலையும் டைட்டா இருக்கும். அந்த மாதிரி தன்னுடைய சுய அர்ப்பணிப்புடன் நீங்க வேலையை செஞ்சீங்க அப்படின்னாக்கா கட்டாயமாக வேலையில ஜொலிக்கலாம். இது வரைக்கும் உங்களுக்கு தாமதமா பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்காம போயிருக்கலாம், தள்ளி போயிருக்கலாம், தட்டி போயிருக்கலாம். தொழில் கூட பாத்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப ஸ்லோவா ஆமா வேகத்துல போயிருக்கலாம். ஆனா இந்த மாசத்துல எல்லாமே கொஞ்சம் ஸ்பீடு எடுக்குங்க. நல்ல பெயர், வேலை செய்யற இடத்துல உங்களுடைய திறமைகளை நிரூபிக்கிறது, தொழில்ல நிறைய விஷயத்தை புகுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களால வேலையும் தொழிலும் முன்னேற்றத்தை காணும். நீங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு கூட வேலை செய்யறாங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அவ்வளவு ஏங்க உங்ககிட்ட இவ்வளவு திறமை இருக்கான்னு நீங்களே பார்த்து ஷாக் ஆகுற ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுடைய வேலைகள் தரமா இருக்குங்க. கடவுளை நம்புங்க, நம்பிக்கையை வைங்க, வாழ்க்கை ஜம்முன்னு இருக்க போகுது இந்த மாசம். முக்கியமா இந்த மாதம் பிறக்கிறதே வளர்பிறை வெள்ளிக்கிழமையில, அதுவும் ஆடி மாசம் வெள்ளிக்கிழமையில பிறக்கிறது. அதுலயும் ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதி சுவாதி நட்சத்திரத்துல முழுக்க முழுக்க சித்த யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுபமங்கல நேரத்துல பிறக்கிறது. எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஏதாவது ஒரு விதத்துல ஏதாவது ஒரு கிரகம் சப்போர்ட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த முக்கியமான நாளுடைய அதிபதியே உலக மக்கள் அனைவருக்கும் பணத்தை அளிக்கக்கூடிய அதிர்ஷ்ட தேவதையாக கருதக்கூடிய மகாலட்சுமி தான். அவருடைய நாள்ல இந்த மாதம் பிறக்கிறது. எல்லாருக்குமே குறிப்பா இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு லெவல் முன்னாடி போறதுக்கு, பணப்புழக்கத்தை அதிகரிக்கிறதுக்கு, பணப்புழக்கத்தை ஏற்படுத்திக்க நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு, வேலையில பிரச்சனை இருக்கு, பணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க நீண்ட வருடங்களாக கிடைக்கல அப்படின்னா கூட இந்த மாசத்துல கிடைக்கிறதுக்கு, உடல்நிலை சரியில்லை அப்படின்னாக்கா அது கிளியர் ஆகிறதுக்கு, இடம் பொருள் மனை நிலங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா அது இந்த மாசத்துல ஒரு ஆரம்ப புள்ளியை வைக்கிறதுக்கு.
என்னதான் ஆடி மாசத்துல நிறைய பேர் திருமணம் பண்ண மாட்டாங்க, திருமண பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க மாட்டாங்க அப்படின்னா கூட இந்த மாசம் பிறக்கிறதே வெள்ளிக்கிழமையில அப்படின்றதால ஆடி மாதம் இந்த மாதத்தின் பாதியிலேயே நிறைவு பெறும் அப்படின்றதால ஆவணி மாசத்துல மிக சிறந்ததொரு பேச்சை நீங்க ஆரம்பிக்கலாம். அந்த பேச்சு திருமணம் வரைக்கும் நிறைய பேருக்கு போவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதை பக்கவா யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த மாசத்துல உடலும் சரி, மனசும் சரி, புத்தியும் சரி தெளிவா சூப்பரா கிளியரா இருக்கும். அதனால இல்லற வாழ்க்கையில சந்தோஷத்தை அனுபவிப்பாங்க. முக்கியமா இந்த மாசத்துல உங்களுக்கு கடந்த பல வருஷமா நீங்க அனுபவிச்ச கஷ்டங்களுக்கு ஒரு சிறிய அளவாவது நல்ல விஷயங்கள் நடந்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. எவ்வளவு நாள் தாங்க ஒரு வச்சு அடி அடின்னு அடிப்பாரு உங்களை. மாற்றத்துக்கான நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். ஆசிரியர்கள், பொறியாளர்கள், மென்பொருள் கணினி துறையில இருக்கிறவங்க, கிராபிக் டிசைனிங் வேலை செய்யறவங்க, கலைத்துறையில இருக்கிறவங்க, டிராவல்ஸ், இந்த டூரிஸ்ட் ஹோட்டல் இந்த மாதிரியான தொழில் செய்யறவங்க, மருத்துவ துறையில இருக்கிறவங்க, சினிமா, நடனம், நாட்டியம், நடிப்பு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா இருக்குங்க. சாதகமான காலகட்டமா இருக்கும். பிசினஸ் பண்றவங்க தன்னுடைய பிசினஸ் பார்ட்னர்ஸிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்துல நீங்க அவங்க மேலதான் நீங்க டவுட்ல இருந்தீங்க அப்படின்னாக்கா அந்த விஷயங்கள் எல்லாமே சரியாகும். கணக்கு வழக்குகளை மாதம் ஒரு முறை மறக்காம பாத்துக்கோங்க. முடிஞ்ச வாரம் ஒரு முறை பாக்குறது உங்களுடைய பார்ட்னர்ஷிப்குள்ள எந்த பிரச்சனையும் வராம சலசலப்பு இல்லாம உங்களை பாத்துக்கும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்க சந்தோஷமா இருக்கிறது என்ன தேவையோ அதை மட்டும் செய்யுங்க போதும். பள்ளி, கல்லூரி, முதுகலை மற்றும் ஆராய்ச்சி மாணவர்கள் தங்களுடைய படிப்புல சிறந்து விளங்குவாங்க. மறக்க முடியாத பல காரியங்களை இந்த மாசத்துல முடிச்சு காட்டுவீங்க. மறைமுகமா இருந்த தடைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல விலகும். எதா இருந்தாலும் ஸ்ட்ரைட்டா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல உங்களுடைய திறமையை நீங்க வளர்த்துப்பீங்க. அதுக்காக நிறைய விஷயத்தை புதுசா கத்துப்பீங்க. அதனால பாராட்டு கிடைக்கும். யாராவது கடன் கேட்கறாங்க அப்படின்னாக்கா ஃப்ரீயா கொடுத்துருங்க. உதவிக்கு பணத்தை கொடுத்துட்டு திருப்பி நீங்க எதிர்பார்த்தீங்க அப்படின்னாக்கா சாரி பாஸ், உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்க செய்யற வேலையில எடுக்கிற முயற்சியில என்னதான் சின்ன சின்ன தடைகள், ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி வந்தாலும் டெஸ்டினேஷன், அதோட எண்ட் ரிசல்ட் உங்களுக்கு சக்சஸ் தாங்க, வெற்றி தாங்க. நல்லா தாங்க இருக்கு. சும்மா ஜம்முன்னு தூளா அட்டகாசமா வாழுங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நன்கொடை, தானம் போன்றவற்றை நிறைய செய்வீங்க. என்னங்க நீங்க சொல்றீங்க, வருமானமே இங்க அதிகமா இல்ல, எங்க இருந்து இதெல்லாம் பண்றது அப்படின்னு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னாக்கா நீங்க ஒரு ரூபா கொடுத்தாலும் நன்கொடை தான், ஒரு லட்சம் கொடுத்தாலும் நன்கொடை தான். கொடுக்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னாலே அந்த கடவுளே உங்களுக்கு திருப்பி கொடுப்பாரு. முக்கியமா இந்த காலகட்டத்துல வெள்ளிக்கிழமைகள்ல விரதம் இருந்து மகாலட்சுமி வழிபாட்டை மேற்கொள்வது, குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. இந்த விஷயம் நடக்காதப்பா, இதெல்லாம் கிடைக்காதப்பா, இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசத்துல இருபது நாட்களுக்கு மேல உங்களுக்கு நல்லா தான் இருக்கு. அதனால எந்த நாட்கள்ல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னாக்கா இரண்டு, மூன்று, ஆறு, எட்டு, பன்னிரெண்டு, பதினஞ்சு, பதினெட்டு, இருபத்தொன்னு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஆறு இந்த நாட்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி எல்லாமே சூப்பர், அதுபோல அட்டகாசமா ஆனந்தமா தான் இருக்கு. உங்களுடைய வெற்றிக்கான எண் அப்படின்னு பார்த்தாக்கா ஒன்பது. ராசியான நிறம் சிகப்பு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டத்துல இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, சொத்து சேர்க்கை அதிகரிக்குங்க. இதுக்கு முன்னாடி நீங்க ஏதாவது ஒரு செய்வினை, அமானுஷ்யம், சூனியம் வச்சிருக்கிறாங்க போல, என்னால எதுலயுமே ஒரு பெரிய அளவுல முன்னேற முடியல அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் அந்த எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமா விலகுற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில முன்னேற்றங்கள், மாற்றங்கள் ஏற்படும். அது உங்களுக்கு ஏகப்பட்ட குதூகலத்தை உங்க மனசுல கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பிள்ளைகள் வளர்ப்புல கட்டாயமா கண்டிப்பா இருங்க. இந்த மாசத்துல அது ரொம்ப முக்கியம். முக்கியமா சொல்ல போனாக்கா இந்த மாசம் நீங்க தொட்டதெல்லாம் துலங்கும் மாசமா அமையுங்க. சந்தோஷமா, ஜாலியா, நிம்மதியா வாழுங்க. நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.